வணக்கம் சார்.
வணக்கம்பா.
vairamuthu அவர்கள் இந்த இளையராஜாவை பற்றி பேசியது எப்படி பார்க்குறீங்க? அந்த சமூகம் சார்ந்த அமைப்பெல்லாம் வச்சு இருக்கீங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வைரமுத்துனுடைய மத ரீதியான வன்மம் ஒன்று, ரெண்டாவது சாதி ரீதியான வன்மம். ஏன்னா vairamuthu என்பது பேருக்கு முன்னாடி அவர் பேர் வேற, தெரியல, அவர் பேர் வேற. ஆனால் அப்படிப்பட்டவர் தான் பேரை வந்து வைரமும் இல்லாத முத்துவாவும் இல்லாமல், ஒன்றும் வைரம்னு சொல்லு, இல்லைன்னா முத்துன்னு சொல்லு, அது என்ன vairamuthu, என்ன ரெண்டையும் சேர்த்து சொல்கிறது அப்படின்னா அவங்க இந்த பக்கம் பேசுவாங்க, அந்த பக்கம் பேசுவாங்க, இருதலை இதாக இருப்பாங்க. அப்படித்தான் அவர் வந்து இளையராஜாவினுடைய இசைஞானியுடைய புகழை அவர்கிட்டிருந்து சூரியனிடமிருந்து நிலவு ஒளி பெறுவது போல் இசைஞானி இளையராஜாவை பற்றி பேசி இந்த vairamuthu விளம்பரம் தேடிக்கொண்டாருன்றது தான் வந்து என்னுடைய கருத்து. ஏன் விளம்பரம் தேடிக்கிட்டாரு அப்படின்னா, அமைதியாக இருக்குது இவர். அந்த காலத்தில் இளையராஜா மட்டும் இசைஞானி மட்டும் வாய்ப்பு கொடுக்காத இருந்தால் இவர் vairamuthu எங்கே இருந்திருப்பார்? வைரமாகவும் இல்லாத முத்துவாகவும் இல்லாத ஏதோ ஒரு இந்த கிறித்துவ பேரில் எங்கன்னா சுற்றி திரிஞ்சிருப்பார் அவ்வளோ. ஆனால் அப்படிப்பட்ட ஆளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்து ஒரு உடன் பிறந்த சகோதரனாக நிறுத்தி பல்வேறு நிலையில் வளர்த்து விட்டாக்கா அவரை வளர்த்த மாரில் பாயுதுன்னு சொல்லுவாங்கள்ல, வளர்த்த கடை மாரில் பாயுதுன்னு, அந்த மாதிரி இளையராஜா மேலே வந்து மோதி பார்க்கறது வந்து வைரமுத்துக்கு இது நல்லது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் வந்து எல்லாம் ஒரே இடம், ஒரே அந்த மலை கீழ் வந்து ஒரே இடத்துல வந்து வந்தவர்கள், எல்லாம் முன்னாவே இருந்தவர்கள். அப்போ வந்து அவங்க சாதி மதமாகலாம் அன்னைக்கு வந்து அவங்க சாதியாக பழகலை, எல்லாம் ஒற்றுமையாக பாரதி ராஜா, இளையராஜா, vairamuthu எல்லாம் ஒரு மலையின் கீழ் இருந்து ஒரே பகுதியிலிருந்து வந்தவங்க தான்.
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, பாரதி ராஜாவினுடைய குணம் ஏன் வைரமுத்துக்கு இல்லை? மிகப்பெரிய இயக்குனர் அவர். என்னைக்காவது இசைஞானி இளையராஜாவை இப்படி பேசியிருப்பாரா? காழ்ப்புணர்ச்சியோட பேசியிருப்பாரா? நீங்கள் அதை பார்க்கணும். பேசுனது இல்லை, இது வரைக்கும் இல்லை, எப்பயுமே பேச போகிறது இல்லை. ஏன்னா அவங்களுடைய பழக்க வழக்கம் அப்படி. ஆனால் இந்த வைரமுத்துன்ற காம பேரரசு, காம பேரரசு, கவி பேரரசு இல்லை, அந்த அந்த பட்டமே அது தப்பு. அது காம பேரரசு. அவர் மேலே வந்து ஒரு 19 பாலியல் வழக்கு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அது சின்மயின்னு ஒரு நடிகை கூட பாலியல் புகார் தான் கொடுத்துருக்கு.
இல்லையா? அப்போ ஒரு பாடகி பாலியல் புகார் கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட காம பேரரசு வந்து ஒரு சித்தனா சிவனா ஒரு ஆன்மீகத்தில் வாழற ஒரு இசையை நேசிக்கிற இசையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க மேல அவதூறு பரப்புறது இது வந்து கண்டிக்கத்தக்கதா இல்லையா?
அதே இளையராஜா வந்து எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கிட்ட வந்து எனக்கு காப்பிரைட் அந்த இது வேணுங்கிறது அது எந்த விதத்தில்?
இது பாருங்க,
ஏன்னா ஒரு தயாரிப்பாளராக நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்குள்ள பணங்களும் அன்னைக்கே கொடுத்துட்டு
இங்க ஒன்று தெரிஞ்சுங்க, அவர் இளையராஜா இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த இசையமைப்பாளர்களும் இந்த காப்பிரைட்ஸ் இதில் காசு வாங்கிட்டு தான் இருக்காங்க. இளையராஜா நிறைய பேருக்கு பணமே வாங்காத இசையமைச்சு கொடுத்த ஒரு உத்தமன். நீங்கள் வந்து அவர் வந்து நிறைய பேருக்கு வாழ்வு அளிச்சிருக்கார். யோ போயா அப்படியெல்லாம் சொல்லி காசு வேணாம் ஒன்று வேணான்னா இசையமைச்சு கொடுத்து பண்ணி கொடுத்துருக்காரு, நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. இப்போ கேட்கறது கூட இந்த காப்பிரைட்ஸில் 20% பழைய இசை அமைச்சாங்கல்ல, ஒரு புல்லாங்குழல் வாசிச்சவன் ட்ரம்ஸ் அடித்தாலும் அவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பிரித்து கொடுக்குறாரு. உங்களுக்கு அந்த அதை பற்றியான அந்த அடிப்படை அறிவே இல்லாமல் இசைஞானி மேலே பங்கு கேட்குறாரு அது கேட்குறாருன்னு சொல்கிறது வந்து இது கண்டிக்கத்தக்கதானே. யாருக்கு கேட்குறாரு, எத்தனை இசை கலைஞர்களுக்காக அவர் கேட்குறாரு அப்படின்றது தெரியலையே. அவருக்கு மட்டுமா கேட்குறாரு அந்த பணத்தை? இந்த பாட்டு எனக்கு அப்படி இல்லை.
இல்லை. அவர்
நீங்கள் ஒரு படம் வந்து எடுக்கும் போதே எல்லா இப்போ ஏஆர் ரகுமான் போன்ற எல்லா இசையமைப்பாளரும் எழுதி வாங்கிறாங்க முன்கூட்டியே. இவர் சிலருக்கெல்லாம் அதெல்லாம் செய்யலை. இப்போ இருக்கிற அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நாம் வாழுற காலத்திலேயே நம்மளோடு வாசித்த இசைக்கலைஞர்களுக்கு பணம் போய் சேரணுன்றதுல இதுல என்ன தவறு இருக்கு?
நீங்கள் அவரை சொல்கிறீங்க, அவர் சொந்த அண்ணன் யார் அவரை அழைச்சிட்டு வந்தாங்களோ இந்த இசைத்துறைக்கு பாஸ்கரன் அவர் தான் அழைச்சிட்டு வந்தார். அவருடைய பிள்ளைகள் வந்து இன்னைக்கு ஒரு சும்மா சாதாரண குரூப் வச்சு தங்கை அமரனா இருக்கட்டும் இளையராஜாவாக இருக்கட்டும் இன்னைக்கு அவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கொடுக்கல.
இது நீங்க வேறு இல்லை, நீங்க நீங்க குடும்பத்துக்கு போகாதீங்க.
இல்லை, நீங்க யாராருக்கோ தராங்கிறீங்க, சொந்த குடும்ப அண்ணன் அவர் வளர்த்த அண்ணன் பிள்ளைகளுக்கே ஒன்றும் செய்யல.
இப்ப நான் நீ அந்த குடும்பம் அது வந்து பர்சனல், நீங்க அது சொந்த குடும்பத்துக்கு போகாதீங்க. இல்லை இல்லை, நீங்க அண்ணன் பிள்ளைக்கு செய்யறான் செய்யாது போல அது இல்லை. அவருடைய நோக்கம் இது கேட்கறது வந்து இது பொதுவான விஷயத்தை கேட்கும்போது அவருடைய குடும்பத்தில் எடுத்துட்டு வந்து மோத விடுறது தான் அது வடுக பிராமண ஆரியத்தினுடைய சிந்தனை, திராவிடத்தினுடைய சிந்தனை. இது திட்டமிட்டு இளையராஜா இசைஞானி மீது நீ அவங்க அண்ணன் பிள்ளைய பார்க்கல, இவரை பார்க்கல, அவர் வந்து எதுக்காக இதை கேட்கிறாருன்றதை விட்டுட்டு அவருடைய தனிநபர் விஷயத்துல போய் விமர்சனம் பண்றது வந்து இது அவமதிக்கிற மாதிரி இல்லை. இசை வேறு ஒன்றும் இல்லை. இவர் இசையமைப்பாளர்ல இசையமைப்பாளர். அவர் என்ன சொல்றாரு? இப்போ அவர் அந்த காலத்திலையும் சொல்றாரு. இப்போ ஒரு அன்னைக்கு இவர் ஒரு பாட்டு ஒரு ராகத்தை போட்டு நீ வந்து வார்த்தையே சொல்லே இல்லைன்னா கூட ஆ ஆ இ ஈன்னு சொன்னா கூட அந்த பாட்டு வந்து ஓடும்னு அவர் சொல்றாரு. இசைஞானி வந்து அப்படி சொல்றாரு, அதை பாடியும் காட்டுறாரு. அவர் அப்பவே வந்து முதல்ல இசைஞானி அவர்கள் கவிஞராகவே பல பாடல்கள் எழுதியிருக்காரு. எழுதியிருக்காரா இல்லையா? அவரே கவிஞர் தானே. எத்தனை படங்கள்ல அவர் பாட்டு எழுதியிருக்காரு. முதல்ல வந்து ஒரு பாட்டு, இதயம் ஒரு கோயில்னு ஒரு பாட்டு அவர் எழுதின பாட்டு தான். என்ன இப்போ இவர் பாட்டு எழுதிட்டாரு. உங்க அந்த காம பேரரசை வந்து ஒரு படத்துக்கு இசையமைக்க சொல்லலாம் பாட்டோம் பண்ண முடியுமா அவரால்? இசையமைச்சு அவர் மாதிரி வந்து பாடல்களை வெற்றி பாடலாக அவர் பாட்டுக்கு அவரே இசையமைச்சு வெற்றி பாடலாக மாற்ற சொல்லலாம் பார்ப்போம்.
இல்லை, நீங்கள் ஒரே பிராமணர் எதிர்ப்பு எந்த ஊர்லேயும்
பிராமணர் எதிர்ப்பு இல்லை இது. அவர் என்ன, அவர் கிறித்துவரை வந்து நான் பிராமணர் நான் சொல்றேன், vairamuthu என்ற கிறித்துவர் தான். நான் வந்து அவரை சாதியாவோ மதமாவோ பார்க்கல. ஐயா இசைஞானி இளையராஜா தெல்ல தெளிவா சொல்றாரு, இசையில் மட்டும்தான் சாதி இல்லடா, மதம் இல்லடா, எந்த ஒரு விஷயமும் அரசியல் இல்லடான்னு பேசுறாரு. இது மாதிரி யாராவது பேச முடியுமா? யாராவது பேச முடியுமா?
இளையராஜாவுக்கு இந்த பிரசாத் லேப்ல 20 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு இடம் கொடுத்து அவருக்குன்னு தனியாக வச்சிருக்காங்க. அந்த இடத்தையே தனக்கு சொந்தமாக கொண்டாடினவர் தான் இளையராஜா.
வேறு
அந்த பொருள்கள்லாம் எடுத்து பிரசாத் அந்த நிர்வாகம் வெளியில போட்டது.
இவர் நான் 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 சொல்ற கேளு. நான் கூட ஒரு அலுவலகம் வச்சுருந்தேன். என் அலுவலகத்திலேருந்து கூட ஒரு முறை வந்து நான் 3 மாதம் வாடகை கொடுக்கலன்னு என் பொருளெல்லாம் தூக்கி வெளியே போட்டான். நான் கொடுக்க உண்மையிலேயே நான் வந்து திட்டமிட்டு அவங்கள ஏமாற்றணுன்றதெல்லாம் இங்கே தெரிஞ்சுங்கப்பா. இங்கே எல்லாமே அவர் மேலே பழி சொல்வதற்காக காரணத்தை தேடிக்கொண்டிருக்கான். அதில் சம்பந்தப்பட்ட விஷயம் என்ன, இவர் வந்து ரைட்ஸில் காசு கேட்குறாரு, அவ்வளோதான். எல்லாரும் உத்தமனா, எல்லா இசையமைப்பாளரும் வாங்கலை, இவர் ஏன் கேட்குறாருன்னு கேட்டால் ஒரு நியாயம் இருக்குது. எல்லாம் வாங்கும்போது இவர் வாங்கி தனியாக எடுத்துட்டு போகிறதுன்றதுல வந்து அவர் தனியாக எடுத்துட்டு போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய இசைக்கலைஞர்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தை ஏன் உங்களுக்கு புரியலன்ற. இந்த vairamuthu பாட்டுக்கு ஓசியில் எழுதினாரு. இந்த vairamuthu காசு வாங்கி எத்தனை கவிஞர்களுக்கு அவர் உதவி செஞ்சிருப்பாரு? சொல்ல சொல்ல பார்ப்போம். சொல்லியிருப்பாரா? சொல்லுவாரா அவரு? வா பேசுவோம். எவ்வளோ கவிஞருக்கு வந்து நீ வந்து வளர்த்து விட்டுருக்கிற, எத்தனை கவிஞர்களுக்கு நீ பாட்டு பாடுவதற்கு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கிற. இந்த vairamuthu தமிழர்னு பேசுறீங்களே, தமிழரெல்லாம் துணை போகிறீங்களே, நீங்கள் வந்து vairamuthu எத்தனை தமிழ் கவிஞர்களை வந்து உருவாக்கி விட்டுருக்காருன்னு சொல்லுங்களா பார்ப்போம். ஆனால் இசைஞானி அவர்கள் சாதி மத பேதமற்று பல்வேறு பாடகர்களை உருவாக்கியிருக்கிறார், பல்வேறு இசைக்கலைஞர்களை உருவாக்கி இருக்கிறார், பல்வேறு கவிஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார், பல்வேறு நடிகர்களுக்கு துணை நின்றிருக்கிறார் வெற்றி பெறுவதற்கு.
இல்லையா? இவ்வளவும் செஞ்சவர் மேல ஒரு குறை சொல்றீங்க, ஒரு அவதூறு பண்றீங்க அப்படின்னா அவர் நீங்க சாதியா பார்க்குறீங்களே தவிர அவரை தமிழனாவோ ஒரு இசைக்கலைஞனாவோ நீங்க பார்க்கல. மறைந்த நடிகர் விவேக் சொல்றாரு, உலகத்திலேயே சிறந்த ஒரு இசையமைப்பாளர் இருக்கிறார்னா அது ஐயா இசைஞானின்னு தான் சொல்லியிருக்கார். அவரு விவேக்கு சாதி பார்த்தாரா? சாதி பார்த்தாரா? முதல்ல
இல்லை, இப்போ இது vairamuthu அவர்களுக்கு அந்த சாதிய வன்மம் இருக்குன்னு சொல்றீங்க.
சாதி வன்மம் மட்டும் இல்லை, இசைஞானி நான் சிவபக்தன், நான் வந்து இப்படி நான் ஆன்மீகவாதின்னு அவர் காட்டிக்கொள்வதனால், அவர் அங்கங்கே ரமணர் அப்படி இப்படின்னு போறதுனால தமிழர்களுடைய எச்சங்களை நிறைய தமிழ் நூல்களை எடுத்து அவர் திருவாசகம் போட்டாரு. நீ தமிழுக்காக நீ என்ன செஞ்சிப்பா?
இல்லை பிரதா, அவர் ஒரு அரசவையில் கவிஞர், தமிழுக்காக போராடுறவர்.
அரசவைக்கு கவிஞர், இதுக்கு அரசவை கவிஞர் தான். எந்த கவிஞரப்பா நீ வந்து திராவிடத்துக்கு முட்டு கொடுத்து கருணாநிதி துதிப்பாடிய ஒரு கவிஞர், உனக்கெல்லாம் இளையராஜாவை பத்தி பேசுவதற்கு என்ன யோக்கியது இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, இப்போ இளையராஜா வந்து பிஜேபிக்கு போனதனால் அந்த ஒரு எதிர்ப்பு இருக்குமா? அவர்களை திருப்திப்படுத்துறதுக்கு பேசியிருக்கலாமா?
எல்லாமே இருக்கும். ஏற்கனவே இளையராஜா ஒரு ஆதி தமிழ்குடி முதுகுடி தமிழர் வந்து இப்படி ஒரு உச்சத்தில் நிற்கிறாரு, இவர் மேல இருந்த காழ்ப்புணர்ச்சி. ரெண்டாவது இவர் வந்து இறை நம்பிக்கையோட இருக்கிறாரு, அது. மூன்றாவது இன்றைக்கு ஒரு எம்பி ஆயிட்டாரு. இதெல்லாம் சேர்த்து திட்டமிட்டு இசைஞானி மீது வந்து சேரவாரி தூத்த பார்க்குறாங்க. வேற மலையை பார்த்து நாய் குலைச்சா அது நாய்க்கு தான் சேதாரமே தவிர மலைக்கு சேதாரம் இல்லை. அதனால அவங்கவுங்க பொத்திக்கிட்டு போறதுதான் நல்லது. இல்லைன்னா அப்படியே போக வேண்டியதுதான். புத்தகத்தை போட்டு எவன் வாங்குவானோ, இவன் வாங்குவானா அவன் வாங்குவானான்னு காத்துட்டு கிடக்கணுமே தான் தவிர அவருக்கு ஒன்றும் இல்லை. அவர் இந்த தமிழ் சமூகத்துக்கு எத்தனை தலைமுறை, இன்னும் 1000 தலைமுறைக்கு அவர் பாட்டு போட்டார். அவருடைய இசை இருக்குல்ல, அது இறைவனுக்கே போய் சேர்ந்துடுச்சு. இவர் என்ன காம பேரரசு வந்து குறை சொல்லி இளையராஜா புகழ் மங்கிடுமா? அதெல்லாம் மாறாது.
ஓகே, மிக்க நன்றி.